ஏ தில்லாண்டாங்கு டாங்கி சும்மா திருப்பி போட்டு வாங்கி, ஏ தில்லாண்டாங்கு டாங்கி, ஏ திருப்பி போட்டு வாங்கி.
Welcome to MTG STORIES. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா Veera Dheera Sooran படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் பார்த்துட்டு வரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக Veera Dheera Sooran வந்து நிறைய ஃபினான்ஷியல் இஷ்யூனால நேற்றே ரிலீஸ் ஆகாமல் போயிருந்தா நேற்றே போயிருப்பேன். இந்த ஃபினான்ஷியல் இஷ்யூனால படம் ரிலீஸ் ஆகாமல் ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு. பட் அதை மீறியும் படம் வந்திருக்கு. படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது Chiyaan Vikram சப்டலாக கேரக்டர் பண்ணியிருக்காரு. பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றுனாலும் ஓரளவுக்கு ஓகேவான கேரக்டர் பண்ணியிருக்காரு. துஷாராவும் அதே தான் ஒரு சப்டலான ரோலை தான் பண்ணியிருக்காங்க. மீதி எஸ் ஜே சூர்யா, சுராஜ் இவங்களோட ரோல்லாம் ஓகே, எதுவும் பெருசாக சொல்லிக்க ஒன்றும் இல்லை. ஸ்க்ரீன் பிளே அநியாயத்துக்கு ஃப்ளாட்டனாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஏதோ ஓரளவுக்கு பொறுத்துட்டு பார்த்துடலாம். செகண்ட் ஹாஃப்லாம் அநியாயத்துக்கு ஃப்ளாட்டனாக இருந்துச்சு. அது ஒரு மாதிரி ஒட்டவே இல்லை எனக்கு, ஏன்னு சொல்லிட்டு தெரில. படம் ஸ்க்ரீன் பிளேவும் சரியில்லை. ரெண்டாவது அந்த கேரக்டரைசேஷன் வந்து எல்லாம் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்துக்கலாம், செகண்ட் பார்ட்டில் வந்து ஜஸ்ட் இதில் ஒரு பில்டப் மட்டும் கொடுத்து வைப்போன்ற மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. அது எதுவுமே சரியில்லை. நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் பாருங்கள், ஃபர்ஸ்ட் பார்ட் பாருங்கன்னு சொல்லிட்டு இப்போ இல்லை யார் என்ன கேரக்டர் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சால் தான் நம்ம கனெக்ட் ஆக முடியும். எதுவுமே தெரியாமல் விக்ரம் வந்து டபுள் கேம் ஆடுறாரு. இங்கே போலீஸ் சைடும் போகிறாரு, இவங்க சைடும் போகிறாரு, வில்லன் சைடும் போகிறாரு. அது ஒரு மாதிரி ஒட்டவே இல்லை. அது ஏன் இப்படி பண்ணி வச்சாங்கன்னு தெரியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய விக்ரமோட சாங் போட்டு இது பண்ணுறாங்க, ஹைப் ஏற்றுறாங்க. ஏன்னா அது வந்து அந்த வர சுச்சுவேஷனு எதுவுமே சரியில்லை. அது ஒரு மாதிரி செட்டே ஆகலை, ஏன்னு தெரில. SU Arunkumar கிட்ட இப்படி ஒரு வீக்கான ப்ராடக்ட் நான் எதிர்பார்க்கல. மேக்கிங்காகவும் சரியில்லை. கன்னு வச்சு சுடும்போது கன் சவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பட்டாசு மாதிரி கேட்டுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தான் அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. மேக்கிங்காகவும் நிறைய டிஐ ரொம்ப கண்ணை உறுத்துற மாதிரி இருக்குது. இந்த இருட்டாக இருக்குது படம் பூரா. நைட் தீமில் பண்ணாலும் இப்போ கைதியும் நைட் தீமில் தான் பண்ணாங்க. அது எவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய இடத்துல கைதி படமும் ஞாபகம் வந்துட்டு போச்சு, ராயன் படமும் ஞாபகம் வந்துட்டு போச்சு. அந்த மாதிரி தான் இருக்குது படம் பார்க்க. இல்லை பெருசாக சொல்ல ஒன்றுமே இல்லை. நீங்கள் பார்க்குறனா பாருங்கள் தேட்டர் போயிட்டு. சியானு கம்பேக் வரும் கம்பேக் வரும்னு சொல்லிட்டு நாமளும் நம்புகிறோம். ஒரு ஒரு படத்துலையும் ஒரு இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகுது. கோப்ரா போனேன், கோப்ராலையும் அடி வாங்கினேன். தங்கலான் வந்து ஓடியில் பார்த்தா நல்லா இருந்துச்சு படம், ஆனால் அது ஓடி இருக்கலாம். இப்போ Veera Dheera Sooran பாருங்கள், பிடிச்சா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு. ஆனால் எனக்கு இந்த படம் ஒர்க் ஆகல, அவ்வளோதான். பார்ட் 1 எடுக்கிறாங்களோ அது வரும்போது பார்த்துக்கலாம், அவ்வளோதான். இந்த படம் என்ன கேட்டிங்கன்னா எனக்கு பிடிக்கல, that's all.